எப்பா அங்க யாருப்பா? ஏ வயலுக்கு உரம் போட சொன்ன இன்னும் போடாம இருக்கே நீ. வந்து போடுப்பா, வயலுக்கு உரம் போடுப்பா.
அப்பா,
என்னப்பா மானே சொல்லுப்பா.
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா.
அப்படி என்னப்பா முக்கியமான விஷயம்? என்னப்பா சொல்லுப்பா.
பா, இங்க ஒரே மக்கள், ஒரே இடம், ஒரே சாப்பாடுப்பா. எனக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சுப்பா. நான் கொஞ்சம் வெளியூர்ல போயிட்டு செட்டில் ஆகலான்னு இருக்கேன்ப்பா. எனக்கு சேர வேண்டிய சொத்தை மட்டும் பிரிச்சு தந்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்ப்பா.
என்னப்பா சொல்ற? நான் உனக்கு என்னப்பா குறை வச்சேன் மகனே? மகனே, உன் மேல எவ்வளவு நான் அன்பா இருக்கேன். நீ என்னடானா திடீர்னு இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற. என்னால தாங்க முடியல மகனே.
இல்லப்பா, என் முடிவுல நான் தெளிவாதான்ப்பா இருக்கேன். எனக்கு சேர வேண்டிய சொத்தை நீங்க பிரிச்சு தந்துருங்கப்பா. எனக்கு சேர வேண்டியதை நான் கேட்கிறேன்.
மகனே, என்னப்பா இப்படி சொல்ற? உன் மேல எவ்வளவு பாசத்தோட நான் உன்னை வளர்த்திருக்கேன். இப்படி அப்பா விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்லியப்பா, எப்படிப்பா என்னால அதை ஏத்துக்க முடியும்?
என்னப்பா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
மகனே, நீ சொன்னபடியே உன் சொத்தை நான் பிரிச்சு கொடுத்துடுறேன், உனக்கு நான் எழுதி கொடுத்துட்றேன். ஆனாலும் எனக்கு மனதளவுல திருப்தி இல்லை. சரி, இருந்தாலும் உன் சுதந்திரத்தை கெடுக்க விரும்பல. இந்த மகனே, நீ வச்சுக்க.
சரி சரி, திரும்ப வருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. பை நிறைய பணம் இருந்துச்சு, எல்லாம் காலியா போச்சு. கூட இருந்தவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க பார்த்தாலும் பஞ்சம். சரி, வயிற்ற நிறைக்கவாவது யார்கிட்டயாச்சும் போய் கையேந்துவோம்.
ச்சே, என் மகனை எப்படி பொத்தி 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 பாசமா வளர்த்தேன், இப்படி விட்டுட்டு போயிட்டானே. என்ன செய்யறதுனே தெரியலையே.
எப்ப பார்த்தாலும் பையன் நினப்பா இருக்குதே, எப்பந்தான் திரும்பி வருவான்?
ஐயோ, அப்பா வீட்டு வந்துட்டோமே, என் நிலமை இப்படி ஆயிடுச்சே, பசிக்குதே. ஐயோ, எங்க அப்பா எங்க அப்பா வீட்டுல வேலைக்காரங்க கூட ராஜபோஜனம் சாப்பிடுறாங்க. எனக்கு இந்த பண்ணி தீக்கிற தவிடு கூட கிடைக்க மாட்டேங்குதே, கிடைக்கவே இல்லை.
சார், சாப்பிடக்கும் மனசு இல்லை. பையன் எப்பந்தான் திரும்பி வருவானோ தெரியலையே, இப்படி என்னை விட்டு போயிட்டானே. யாரோ வர்றது போல இருக்கே, என் பையன் மாதிரிலாம் இருக்குது. மகனே,
அப்பா,
மகனே, வந்துட்டியாப்பா? எவ்வளவு நாளுப்பா உனக்காக நான் காத்திருந்தேன். எப்படிப்பா என்னைய விட்டு போ உனக்கு மனசு வந்துச்சு? உன்னை பார்க்காம நான் ஏங்கி போயிட்டேன்ப்பா.
அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. உங்க பிள்ளைன்னு சொல்றதுக்கு எனக்கு தகுதியே இல்லப்பா. என்ன ஒரு வேலைக்காரனா சேர்த்துக்கோங்கப்பா உங்க வீட்டுல.
அப்படிலாம் இல்லப்பா, நீதான்ப்பா என் பிள்ளைதான்ப்பா, எப்பவும் நீ என் பிள்ளைதான்ப்பா. நீ வாப்பா, நான் உன்னைய பிள்ளையா உன்னை ஏத்துக்கிறேன்ப்பா, நீ கவலைப்படாதப்பா, வாப்பா. காணாமல் போன பையன் என் திரும்ப கிடைச்சிட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யாருப்பாங்க இங்க வாப்பா, காணாமல் போன பையன் என் பையன் கிடைச்சிட்டான்ப்பா. ஒரு நல்ல ஒரு குளத்தை கண்டு அடிப்பா, ஒரு நல்ல ட்ரெஸ் கொண்டு வாங்க என் பிள்ளைக்கு. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இந்த விருந்துல நம்ம பங்கு பெறுவோம்ப்பா.
தேவ அன்பு என்னவென்பதை யாராவது புரியாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய அன்பு நிகரற்றது. உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து அவருடைய மார்பிலே சாய்வதற்கு நீங்கள் ஆசையாக இருக்கிறீர்களா? தேவன் உங்களை அழைக்கிறார். ஆமென்.